16ம் பெற்று பெருவாழ்வு வாழ என்பதைப் போல எல்ஐசியின் ஜீவன் உற்சவ் 16 நன்மைகள். 1. பிள்ளைகளுக்கான கல்வி நிதி. குழந்தையின் கல்விக்கான திட்டமாக பயன்படுத்தலாம். 2. பிள்ளைகளின் திருமண நிதி. திருமண செலவுக்கான பாதுகாப்பு திட்டம். 3. உங்கள் ஓய்வூதிய நிதி மற்றும் பென்ஷன். ஓய்வுக்கு பிறகும் வருமானம் தொடரும். 4. துணையின் ஓய்வூதிய நிதி மற்றும் பென்ஷன். கணவன் மனைவிக்கும் பாதுகாப்பான வருமானம். 5. பிறந்த நாள் பரிசு. வாழ்க்கை முழுவதும் உங்கள் குடும்பத்தினர் பிறந்த நாட்களில் பரிசு. 6. ஆண்டு விழா பரிசு. வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கை துணைக்கு ஆண்டு விழா பரிசு. 7. நிலையான மாத சம்பளம். வாழ்க்கை முழுவதும் மாதம் மாதம் வருமானம் கிடைக்கும். 8. 5.5% வரை தொகுக்கப்பட்ட வட்டி. ஃப்ளெக்ஸி ஆப்ஷன். அதிக வட்டி விகிதத்தில் சேமிப்பு. 9. குறுகிய கால சேமிப்பு. 1 முதல் 16 ஆண்டுகள் குறுகிய கால உத்திகள் உள்ளன. 10. 10% வரை உறுதி செய்யப்பட்ட வருமானம். வாழ்க்கை முழுவதும் உறுதி செய்யப்பட்ட வருமானம். 11. வாழ்நாள் காப்பீடு. 100 வயது வரை பாதுகாப்பு. 100 வயது வரை தொடரும். 12. எந்த நேரத்திலும் பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். Withdrawal facility as per your choice. 13. விபத்தில் இரட்டை தொகை வழங்கப்படும். ஆக்சிடென்ட் டெத்துக்கு டபுள் சம் அஷூர்டு. 14. முழு இயலாமை ஏற்பட்டால் பிரீமியம் விலக்கு. டிசபிலிட்டி ஏற்பட்டால் 10 ஆண்டுகள் பிரீமியம் விலக்கு. 15. பிள்ளைகளுக்கான திட்டத்தில் PWB rider. பெற்றோர் இறக்க நேரிட்டால் பிரீமியம் வேவர் கொடுக்கப்படும். 16. இந்திய அரசு உத்திரவாதம். சம் இன்சூர்டு மற்றும் போனஸுக்கு இந்திய அரசு உத்திரவாதம் அளிக்கும். சுருக்கமாக சொன்னால் life time plus guarantee return plus full protection plus government guarantee. மேலும் தகவல் தெரிந்து கொள்ள உங்கள் LIC ஆலோசகரை அணுகுங்கள்.